இந்தியாவின் உயிர் நாடியாக விளங்குவது கிராமப்புறங்கள் தான். அந்த கிராமப்புறங்கள் சிறந்து விளங்கினால்தான் நாட்டின் பொருளாதாரம் உயரும். அப்படிப்பட்ட ஊரக பகுதிகளில் அடிப்படை வசதிகளை பெருக்கி மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய சேவைகளை வழங்கி மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது மாநில அரசின் தலையாய கடமைகளில் ஒன்றாகும். இந்த அடிப்படை வசதியை கூட மக்களுக்கு செய்து கொடுக்க இயலாத திராணியற்ற அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் ஒன்பது மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்களில் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. இந்த ஊராட்சிகளில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிறப்பு அலுவலர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய கண்காணிப்பில் ஊராட்சிகளில் உள்ள அத்தியாவசிய பணிகளான குடிநீர் விநியோகம், தூய்மை பணி மேற்கொள்ளுதல், வரி வசூல் செய்தல், தெருவிளக்கு பராமரிப்பு போன்றவற்றை ஊராட்சி செயலாளர்கள் மேற்கொள்வது வழக்கம். ஆனால் ஆயிரக்கணக்கான ஊராட்சிகளில் செயலாளர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்ற ஓர் அவல நிலை நீடிக்கிறது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் லட்சணம். திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்து துறைகளுமே அலங்கோலமாக காட்சியளிக்கின்றன. கிராமங்களின் வளர்ச்சியில்தான் ஒரு நாட்டின் வளர்ச்சி அடங்கி இருக்கிறது. இதை கூட அறியாத அரசாக திமுக அரசு இருக்கிறது. மக்களுக்கான ஆட்சியாக இருந்தால் மக்கள் பிரச்சனைகளை திமுக அரசு தீர்த்து வைக்கும். ஆனால் திமுக செய்வதோ மக்கள் விரோத ஆட்சி. இவர்களால் எப்படி மக்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும்?